வணக்கம். திடீரென வீடியோ வெளியிட்ட விஜய், இப்படி நீங்க சமீபத்துல கேள்விப்படலாம். அதுலயும் அதிரடியாக வீடியோ வெளியிட்ட விஜய் அப்படின்னு ஒரு சில தொலைக்காட்சிகள் காமிக்கிறாங்க. எனக்கு இந்த அதிரடியா வீடியோ வெளியிட்டதுன்னா என்னன்னு புரியல. என்ன ஆகாயத்துல இருந்து வீடியோ வாங்க தொங்கு கீழே போட்டாரா, இல்ல பூமியை பொளந்துக்கிட்டு மேல வந்து வீடியோ போட்டாரா, இல்ல கேமரா உடைச்சுக்கிட்டு வீடியோ போட்டாரா, என்னன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் பார்க்கறது எல்லாமே அறைக்குள்ள இருந்துகிட்டு ஒரு வீடியோவை நசுக்கிடாம அப்படி வெளியிடுறாரு. இதுக்கு பேர் எப்படி புரட்சிகரமா வீடியோ போட்டது, அதிரடியா வீடியோ போட்டது, திடீரென வீடியோ போட்டது அப்படின்னு நமக்கு புரியவே மாட்டேங்குது. அது போடுற அந்த வீடியோ சேனல்களுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதையும் தாண்டி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுது, அதாவது மாநில தேர்தல் அதிகாரி அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக தேர்தல் ஆணையர் அப்படின்னு எழுதியிருக்காரு. இது வந்து இவர் படத்திலேயே வடிவேலு நடிச்சிருப்பாரு, கூட கேட்பாரு, ஐயா விஜயகாந்தா ரஜினிகாந்தா அப்படின்னு கேட்பாரு. கேட்டுட்டு ஐயாவே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் அப்படிம்பாரு. இப்போ அது மாதிரி தான் விஜய் ஒரு கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதுறது யாருக்கு எழுதுறாரு அப்படின்னா, இப்ப நடக்கக்கூடிய இந்த SIR தொடர்பா ஒரு கடிதம் எழுதுறாரு. முதல்ல SIR யார் பண்றது? பண்றது ஒன்றிய அரசாங்கம். எதுக்காக? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக பண்றாங்க. எப்படியும் அவங்களுக்கு பிடிக்காதவங்களை எல்லாம் எப்படியாவது நீக்கி விட்டுறணும், இப்ப பீகார்ல பண்ணது மாதிரி நீக்கி விட்டுறணும் அப்படிங்கிற ஏற்பாட்டுல ரொம்ப தெளிவா காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல பேர் எப்படி ஆக போறோம், எத்தனை பேரை வந்து நீக்க போறாங்க அப்படிங்கிற இந்த சிக்கல்கள்லாம் நிறைய இருக்குதுக்குள்ள. முன்னாடி எல்லாம் ஒரு தேர்தல் அப்படிங்கிறப்ப தேர்தலுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, புதிய வாக்காளர்கள் சேர்ப்பு, அதே மாதிரி இறந்த வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்கிறது, இதை மட்டும்தான் செய்வாங்க. ஆனா இப்ப என்னன்னா, யாருமே நீங்க வாக்காளர் கிடையாது. இனிமேலுக்கு நீங்க முறையா அந்த படிவம் கொடுத்து அதை சரியா நீங்க அதெல்லாம் பூர்த்தி பண்ணி அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்ட பிறகுதான் நீங்க வாக்காளரா போய் வாக்கு செலுத்தலாம். இவ்வளவு சிக்கல்கள் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல தான் இவரு கடிதம் எழுதியிருக்காரு. கடிதம் எழுதுனா இந்த மாநில தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவர், சாரி நமக்கே குழம்புது பத்தியெல்லாம், இந்த மாதிரி ஆட்கள் தான் நமக்கு சிக்கல். மாநில தேர்தல் அதிகாரி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, அவரு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை நடத்தக்கூடியவர். சரி, தேர்தல் ஆணையர் யாரு அப்படின்னா, அவரு உள்ளாட்சி தேர்தல் நகராட்சி தேர்தலை நடத்தக்கூடியவர். இந்த தேர்தல் ஆணையர் எங்க இருப்பார் அப்படின்னா, நம்ம மாநில அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்க இருப்பார். ஆனா தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா மாத்தி அடிச்சு விட்டாரு கடிதத்தை. அடிச்சு விட்ட உடனே எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விமர்சனம் பண்ண ஆரம்பிச்ச உடனே யோசிக்கலாம் இல்லை, உடனே அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, அதெல்லாம் எங்க தலைவர் வந்து பயங்கரமா தொலைதூர தொலைநோக்கு பயணத்துல சொல்லியிருப்பாரு. எதுக்கு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நகராட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறாங்க. இப்ப அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, எங்களை SIR தொடர்பான அந்த கமிட்டிக்கு அழைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க முறையா பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கும் தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. என்ன வேறுபாடுகள் உண்டு அப்படின்னா, யாரு வேணாலும் பதிவு செய்யலாம். ரோட்ல போறவங்க கூட டக்குன்னு போய் ஒரு கட்சியை பதிவு செஞ்சிடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கட்சிகள் இருக்கலாம். ஆனா தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சதவீத தேர்தலில் நின்று ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு வாங்கி அந்த குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல இருந்தா மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியைத்தான் நீங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. சரி, பதிவு பண்ண கட்சியெல்லாம் கூப்பிடணும்னா என்ன அப்படின்னா, அது ஒரு பெரிய மாநாடு மாதிரியே இருக்கும். ஊர்ல இருக்க பல பேர் கிளம்பிடுவாங்க. நானும் போறேன் சாமி, இந்த தேர்தல் ஆணையத்திலேருந்து கூப்பிட்டுருக்காங்க, தேர்தல் அதிகாரி கூப்பிட்டுருக்காங்க, விஜய் சொல்ற மாதிரி யாரோ ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு ஆளாளுக்கு என்ன ஏதுன்னு தெரியாம கிளம்பிடுவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க பதிவு செஞ்ச ஒரு கட்சி, ஆனா எங்களை ஏன் கூப்பிடுற, எங்களை ஏன் கூப்பிடல, எங்கள்கிட்ட நிறைய ஓட்டர்ஸ் இருக்காங்க, எங்கள்கிட்ட நிறைய ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாரு. இது எந்த வகையான ஒரு குழப்பம் அப்படின்னு தெரியல. இப்ப விஜய் திடீர்னு வீடியோ வேற போட்டார். வீடியோ போட்டு குறிப்பா ஜென்சி வாக்காளர்களே, நீங்க இந்த SIR படிவத்தை நீங்க கண்டிப்பா ஃபில்அப் பண்ணணும், உங்க ஓட்டு காணாம போயிடும். இதைத்தான் எல்லாரும் சொல்றோம், ஓட்டு காணாம போயிடும். உழைக்கக்கூடிய மக்கள், இதெல்லாம் அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உழைக்கக்கூடிய மக்கள் அதெல்லாம் தெரியும் போல இருக்கு. எப்ப தூங்கி எழுந்திருச்சான்னு தெரியல. இப்போ இந்த முடியுடைய இது கெட்டப் கொஞ்சம் மாறி இருக்கு, வேற மாதிரி வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. அப்புறம் அதே முகத்தோட போடுறாருங்க. அடா, கொஞ்சம் ஏதாவது வச்சுக்கிட்டு போக வேண்டாமா? நான் என்ன கேட்கிறேன், இது வரைக்கும் வித்தியாசமான அரசியல்வாதியா இருக்கணுங்க, இவ்வளவு வித்தியாசமான அரசியல்வாதியாவே இருக்கக்கூடாது. உண்மையிலே ஒரு தமிழ்நாட்டில தான் இருக்காரா, இல்ல வேற எங்கேயாவது வெளிநாட்டுல உட்கார்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்றாரா? அந்த இவர் இருக்காருல்ல, ஒரு சாமியார் ஒரு ஆளு, பேர் என்ன, ஆனந்தா ஆனந்தான்னு வருமே, நித்யானந்தா, அவர் இப்ப எந்த நாட்டுல இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் திடீர்னு பார்த்தா நான் கைலாசாவுல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கைலாசா எங்கடா இருக்கு அப்படின்னா நீங்க எங்க தேடி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நாடு நீங்க உலக வரைபடத்துல இருக்காது. ஒருவேளை அவரு நான் நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு கைலாசான்னு சொல்றாரா, விஜய் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு நான் வந்து உங்கள்ட்ட இங்க இருந்தா பேசுறேன் அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு தெரியல. இந்த நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க பேசுறீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அட வெளியில வந்து பேட்டி கொடுக்க வேண்டாமா?
நாலு எத்தனையோ பத்திரிகைகள் இருக்கு, எத்தனையோ ஊடகங்கள் இருக்கு. ஆனா ஒரு யூடியூப் சேனலுக்கு மற்றதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கும், பத்திரிகைக்காரங்க ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்க. சரி, வேற ஏதாவது யூடியூபர்ஸ் கூட மடக்கி கேள்வி கேட்டாலும் கேட்டுருவாங்க. பாவம், நீங்க உங்களால சொல்ல முடியாதுங்கிறது சிரமம். ஏன்? அரசியல் தெரிஞ்சா தானே சொல்றதுக்கு. அப்ப நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நழுக்கிடாம ஒரு யூடியூபரை வர சொல்லி இந்த வீரப்பனை போய் பார்த்துட்டு வந்தாங்க தெரியுமா? இந்த ராஜ்குமாரை பிடிச்சி வைக்கிறப்ப நக்கீரன் கோபால் போய் பார்த்துட்டு வந்தாரு. அவர் ஆதாரங்கள்லாம் நிரூபிச்சிட்டாரு, உண்மையிலே பிடிச்சி வச்சிருந்தது உண்மைதான், நாங்க வந்து ராஜ்குமாரை விடுவிச்சோம் அப்படின்லாம் சொல்லி சொன்னார். அது மாதிரி ஒரு யூடியூபரை வர சொல்லி அந்த யூடியூப்ல ஒரு வீடியோவை எடுத்து, நீங்க பேட்டியெல்லாம் கொடுக்க வேண்டாம், இன்னொருத்தர் பேச வேண்டாம், நீங்க மட்டுமே பேசிடலாம். பேசிட்டு அதுக்கு அவர் வெளியிட்டுட்டு திரும்ப இதுக்கு இன்னொரு வீடியோ அவர் போடலாம். யாரு? அந்த யூடியூபர். என்ன அப்படின்னா, நான் விஜயை பார்த்தது உண்மைங்க, அவர் தமிழ்நாட்டில தான் இருக்காரு, பனையூர்ல தான் இருக்காரு, கண்டிப்பா சத்தியமா என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் அப்படின்னு சாட்சியா அவர் ஒரு வீடியோ போட்டார் அப்படின்னா நம்ம கண்டிப்பா நம்புவோம். ஆனா உண்மையிலே எங்க இருக்குன்னு தெரியாம ஒரு வீடியோ போட்டுட்டு இதுக்குள்ள யாரை குறித்து பேசுறோம்? மாநில தேர்தல், இப்ப நமக்கே குழப்பம் பத்தியிலா, மாநில தேர்தல், சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு அப்படியா அப்படின்ட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு ஒரு பக்கம் இருக்காரு. சரி ரைட்டுங்க, இங்க பேசுறது யாரை பேசணும்? இவ்வளவு சிக்கலுக்கு உள்ளாக்குற ஒன்றிய அரசாங்கம் குறித்து பேசணும். அங்க இங்கெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஏணியில ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து அப்படிங்கிற மாதிரி இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வழக்கம் போல ஒருவரை பற்றி பேசுவோம் தானே. எது வழக்கமா போட்டியே டிவிகேயா டிஎம்கேயா அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தான் தெரியுமே அவங்க இது குறித்து என்ன குறித்து என்ன குறித்து, சரி ரைட்டு, ஏதோ ஒரு குறித்து அவங்க நமக்கு டிவிகேக்கு இந்த ஃபார்ம் கிடைக்காம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏங்க இதெல்லாம் நியாயமா? முதல்ல இது சொல்லலாமா? முதல்ல சொல்றதுக்கு அப்படின்னா ஒருத்தர் விமர்சனம் பண்றதுக்கு ஒரு அளவு தான். எல்லாத்துக்கும் பண்ணா நம்ப மாட்டாங்க. ஐயோ அப்பா, அந்த புழுகு ஆகாச புழுகு, ஏன் புழுகு வண்டியில வருது, எங்க அப்பன் புழுகு கப்பல்ல வருதுன்ட்டு போயிடுவாங்க. அதனால ஒரு கட்சி நடத்துற ஆளு எப்ப யாரை விமர்சனம் பண்ணுமோ அப்ப அவங்கள மட்டும் விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு திமுக பண்ணிருச்சு, அப்புறம் ஆளுங்கட்சி பண்ணிருச்சு அப்படிலாம் பேசுறது வந்துட்டு முதல்ல அறமாகாது, ஒன்றும் நம்பிக்கை ஆகாது. 41 பேர் செத்தது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மறையுது. இன்னும் நீங்க வாட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு தலைமை தேர்தல் அதிகாரியா அல்லது மாநில தேர்தல் ஆணையமா அல்லது தலைமை தேர்தல் ஆணையரா அப்படின்னு போட்டி குழப்பாம முதல்ல அது சம்பந்தமா ரெண்டு பேரை வர வச்சு அவங்கள தெரிஞ்சவங்களா வச்சு, அதையும் உங்களை மாதிரி ஆளி கூட்டு கூட வச்சு எழுதக்கூடாது, கொஞ்சம் விவரமான ஆட்களா வச்சு எழுத சொல்லி நீங்க ஒரு ஆளை படிக்க சொல்லுங்க. உங்களுக்கு சிரமமா இருந்துச்சு அப்படின்னா படிக்க சொல்லி கையெழுத்து போட்டு அப்படி அறிக்கையை விடுங்க. இல்லைன்னா இப்படித்தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கூடவா ஆள் இல்லை?
என்ன கொடுமையோ என்ன கன்றாவியோ போங்க. இந்த கண்டிஷன்ல உங்க ஆளுகள்லாம் SIR fill up பண்ணி ஓட்டு போட்டு இந்த சென்சி அதில் கடைசியில் ஒன்று சொன்னார், எனக்கு பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இதெல்லாம் பொன்னேடுகள்ல பொறிக்கப்பட வேண்டியது. அதாவது மொத்த வாக்காளர்களும் வாக்குச்சாவடிக்கு முன் திரள வேண்டும். எதுக்கு? பார்த்த உடனே மேல நினைப்பாங்களாம். எப்படி நினைப்பாங்க? தமிழ்நாடே தாவேக்காவா அல்லது தவெக தான் தமிழ்நாடா அப்படின்னு நினைப்பாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற சிரிக்காம சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப கைவந்த கலைஞருங்க. இப்ப ஒரு தேர்ந்த நடிகர் அப்படின்னு இப்பதான் நமக்கு தெரியுது. அந்த வகையில ஒரு பக்கம் அங்க ஒரு கூத்து, அப்புறம் வீடியோ ஒரு கூத்து. நன்றி, வணக்கம்.